இன்னைக்கு இருக்கிற அறிவியல் கண்டுபிடிப்பு எல்லாமே நம்மளுக்கு எவ்வளவு வசதியை தருது. நீங்க அன்னைக்கு எதையுமே கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருந்ததை இன்னைக்கு ரொம்ப எளிதா ஆக்கி உங்க கைக்குள்ள கொண்டு வந்து ஒரு நூலகத்தவே வச்சிருக்குன்னு சொன்னா இத போய் நீங்க வந்து பாழாய்படுத்துதுன்னு சொல்லலாமா? இந்த நாட்டுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கும். இத நல்லதைத்தான் எடுக்கணும்னு சொல்லி தர்ற கடமையும் பொறுப்பும் பெற்றோர்களுக்கு அன்னைக்கும் இருக்கணும், இன்னைக்கும் இருக்கணும். அது இருக்கிறத விட்டுவிட்டு நாகரிகத்தை நீங்க குறை சொல்லாதீங்க, அது நம்மளை பக்குவப்படுத்துகிறது, பண்படுத்துகிறதுன்னு சொல்லி அழகா விவாதத்தை வச்சிருக்காங்க. இப்ப அவருக்கு பதில் சொல்லிட கவிஞர் கு சிலம்பரசன் அவர்கள் வருகிறார். இன்றைய நாகரிகம் நம்மை பாழாய்படுத்துகிறது என்பதற்கான விவாதத்தை தருகிறார். வாங்க.
Hello check. இந்தியாவின் தென்கோடியில் எழில் மிகுந்த நாடு இது. இயல் இசை நாடகமும் கலந்த தமிழ்நாடு. முத்தமிழ் வளர்த்த முதுமை கண்ட இன்னும் இளமையோடு இருக்கும் இன்ப தமிழ் பயிற்றுவிக்கும் மதுரை மண்ணிலே இப்படிப்பட்ட மாபெரும் நிகழ்விலே நாகரீகம் என்பது நம்மை பண்படுத்துகிறதா பாடாய்படுத்துகிறதா என்ற தலைப்பிலே ஒரு அருமையான பட்டிமன்றம் அவனியோர் முன்னிலே அவனியார் தலைமையில். ஐயாவிற்கு வணக்கம். ஐயா, இன்றைய சூழ்நிலையில் எனது எதிரணியினர் சொன்னது போல நாகரீகம் என்பதற்கும் அறிவியல் வளர்ச்சிக்கும் வித்தியாசம் என்பது சற்று குழம்பி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கு நாகரிகம் என்பது நம்மை பாடாய்படுத்துகிறதா பண்படுத்துகிறதா என்று சொன்னால் நாகரிகம் நம்மை பாடாய்படுத்துகிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் ஒரு அருமையான பழமொழி, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
என்னைக்கு அது பொருந்தும்?
என்னைக்கு அது பொருந்தும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை போலத்தான் நாகரிகம் அளவோடு இருக்கின்ற பொழுது அது அமிர்தத்தை போன்று அழகானது, இனிமையானது.
ஆஹா, அடடா.
அது அளவுக்கு மீறுகின்ற பொழுதுதான் நடுவர் அவர்களே அது நம்மை பாடாய்படுத்துகிறது. இன்றைக்கு அந்த சூழல் தான் இருக்கிறது என்பதை நான் பேச வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, மனிதனுக்கு அன்றாட தேவை மூன்று மிக முக்கியமானது. உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம். இந்த மூன்றும் அளவோடு இருக்கின்ற பொழுது அது நாகரிகம், அது அழகு, அது பண்பட்டு இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் அந்த மூன்று விஷயங்களிலும் சற்று அளவுக்கு மீறுகின்ற பொழுது அது பாடாய்படுத்த ஆரம்பித்து விடுகிறது. அவர்களையும் பாடாய்படுத்துகிறது, உடன் இருப்பவர்களையும் பாடாய்படுத்துகிறது. நடுவர் அவர்களே, கூட இருக்கவங்களையும் எடுக்கிறது.
அடடா, கூட இருக்கிறவங்களையும் கெடுக்குது.
அது மட்டுமல்ல, நாகரிகம் என்பதை நா அகம் இகரம் இகம் என்று சொல்றாங்க. நா அகம் இரிகம் நாகரிகம். அதாவது இந்த நாக்கில் வரக்கூடிய வார்த்தை உண்மையாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை உள்ளத்திலிருந்து வரும் பொழுது உள்ளத்தில் உண்மையாக இருக்க வேண்டும், அது மனதிலும் உண்மையாக இருக்க வேண்டும். ஆக இந்த மூன்றும் உண்மையாக நேர்மையாக இருந்தா அதாங்க நாகரிகம். இந்த நாகரிகம் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே, நம்மை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் இன்றைக்கு உடையை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவிலே அப்படியே அழகா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. ஒரு அங்கியை மட்டும் அப்படியே மேலாடையை போட்டுக்கிட்டு அப்படி நடந்து போறாரு. ஒரு அமெரிக்க பெண் பார்த்து சுவாமி விவேகானந்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, ஏமா அப்படி சிரிக்கிறீங்க? இல்ல, நாங்கெல்லாம் எப்படி கோட் சூட் போட்டு எப்படி நாங்க நாகரிகத்தோட இருக்கோம், கையில ஒரு சிசர் எப்படி நாங்க, நீங்க என்ன எதுவுமே இல்லாம வெறும் அரையாடை உடுத்திக்கிட்டு இப்படி நடந்துகிட்டு இருக்கீங்களே பக்கிரி மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு அவர் சொன்னாரு, நாகரிகம் என்பது ஆடை அணிவதில் அல்ல, நன்னடத்தையில் இருக்கிறது என்று சொல்லி சொன்னார்.
அருமை.
எங்களுடைய இந்தியாவில் நாங்கள் ஆடையை அது அநாகரிகமாக நாங்கள் அது ஆடை என்பதை அநாகரிகத்துக்கோ அல்லது ஆடம்பரத்துக்கோ நாங்கள் போடுவதல்ல, அது நாகரிகத்துக்காக மட்டும், நன்னடத்தை தான் எங்களுக்கு நாகரிகம் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு விவேகானந்தர் இருந்திருந்தால் அதை மாற்றி கூறியிருப்பார். எங்க இந்தியாவில இன்றைக்கு நாகரிகம் என்பது அது ஆடையை மிகவும் மாற்றி, அதே போல இன்னும் உணவிலும் மிகவும் மாற்றி இன்றைக்கு மாறி இருக்கிறது சொல்லுவாரு. இன்னொன்னு சொல்கிற நடுவர் அவர்களே, இந்த சூழல்ல ஆள் பாதி ஆடை பாதி, அதாவது இது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் பாருங்க, half man half dress, half man half dress.
O, half
அப்ப ஹாஃப் மேன் என்ன இருக்குன்னா அரை மனுஷன், அதாவது அரை பைத்தியம், அந்த மாதிரி ஹாஃப் மேன்.
ம்
நீங்க ட்ரெஸ், நம்ம ஆடை கலாச்சாரம் இன்னைக்கு எப்படி மாறி இருக்கிறது. நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்திலே வேட்டி சட்டை அதே போல மற்றவைகள் எல்லாம் இன்றைக்கு மாறி இருக்கிறது நாம் பார்க்கிறோம். குறிப்பா ஒரு அளவோடு இருக்கலாம். நல்ல ஒரு பேண்ட் சட்டை உடுத்துங்க, உங்களை ஒண்ணும் சொல்லல. அந்த ஆடை என்பது அளவுக்கு மீறுகின்ற பொழுது லோ ஹிப்பு அல்லது வந்து டைட் பேண்ட், அதுக்கப்புறம் அது என்ன இன்னொரு எல்பிட்டு என்ன சொல்றாங்க, அப்புறம் லெகின்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு அளவுக்கு மீறி சில விஷயங்களை உள்ள, அதாவது இல்லத்தில் மட்டுமே அணிய வேண்டிய ஆடைகளை இன்றைக்கு நாம் வெளிப்புறங்களிலும் அதை நாம் வருகின்ற பொழுது அது அநாகரிகமாக மாறுகிறது.
ம்
அப்ப ஆடை அணிவதிலும் சில அநாகரிகம், அதைத்தான் நாங்கள் பாடாயப்படுத்துகிறது என்று சொல்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்றாங்க, இன்னைக்கு ரீல்ஸ் கலாச்சாரம், எங்க பார்த்தாலும் ரீல்ஸ். நான் வர மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு ஆள் பைக்ல வரவரு பாவம் கவிழ்ந்து விழுந்து கிடக்குறாப்புல. நம்ம ஓடி போய் என்ன ஹெல்ப் பண்ணலாம் பார்த்தா அங்க ஒரு ஆள் போனை வச்சுக்கிட்டு டுடேஸ் ரெயின் ஒன் உயிர் is going, today's raining one உயிர் is going அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வச்சு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு மழை பெய்யுது, ஒரு உயிர் போய்கிட்டு இருக்குங்கிறாரா?
இங்க ஊரு போயிட்டு இருக்கு. அப்ப டுடேஸ் ரைனிங் ஒன் உயிர் is going அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போட்டுக்கொண்டு ரீல்ஸ் வைத்துக் கொண்டு எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்தா தமன்னாவே மயங்கிரும், நாங்க கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம், எவனாவது எதிர்த்து கேட்டா வாயில தான் குத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு நாகரீகம் என்பது இப்படி சிரிக்கக்கூடிய வகையில ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில இன்றைக்கு மாறிக்கொண்டு இதைத்தான் நாங்க நாகரிகம் பாடாய்படுத்துகிறது அப்படின்னு சொல்ற நடுவர்களே.
அப்படி போடு.
அது மட்டுமல்ல, பட்டாசு இங்க வெடிக்காதீங்கன்னு போட்டிருப்பாங்க.
ம்
நம்ம பயலுங்க அங்கதான் போய் பட்டாசு வெடிக்கிறது.
இன்றைக்கு சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, வயதானவங்க இருப்பாங்க, முதியவர்கள் இருப்பாங்க, அதே போல் நோயாளிகள் இருப்பாங்க. பட்டாசுகளினுடைய சத்தம் என்பது அவர்களுக்கு இடையூறா இருக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நாகரிகம் என்பது மாறி அது நம்மளை பாடாய்படுத்துகிறது. வெடி, அப்படி ஒரு வெடி, தம்பி வேணாம்பா அப்படின்னு சொல்ல கேட்டா அப்பதான் வெடிய போடுறது. போலீஸ்காரர் இருப்பாரு, அவருக்கு முன்னாடியே வெடிய போடுறது. ஆக இன்றைக்கு நாகரிகம் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கு. சார், இந்த இடத்துல போஸ்டர் ஒட்டாதீங்க அப்படின்னு எழுதிருப்பாரு. தயவு செய்து யாரும் போஸ்டர் ஒட்டாதீங்க, அங்கதான் போய் போஸ்டர் ஒட்டுறது. பிறந்த நாள்னாலும் சரி, திருமண நாள்னாலும் சரி, நினைவு நாள்னாலும் சரி, எல்லா இதுக்கும் போஸ்டர் போய் ஒட்டுறது. போஸ்டர் ஒட்டிட்டு அந்த இடமே தெரியாத மாதிரி ஆக்கிறது. அது கடைசியில பார்த்தா அது ஊருக்கு போற ஒரு ரூட்டா இருக்கும், இல்லைன்னா அந்த இடத்துல அந்த ஊரோட பேரா இருக்கும், அதையே மறைச்சிருது. இல்லைன்னா மயில் கல்ல அதுல ஒட்டி அதை மறைச்சிருது. ஆக இந்த நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நம்ம போற இடத்தையும் மறைச்சு போடுறோம், நம்மளுடைய கெத்து என்ன, நம்மளுடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கின்ற பொழுது இங்க நாகரிகம் நம்ம எல்லாம் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு ஆள் புதுசா வந்து அந்த இடத்தை கண்டுபிடிச்சு போக முடியுமா சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ம்
அது எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயலாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு ஊர்ல வந்து பள்ளிக்கூடம் திறக்குது ரொம்ப நாள் கழிச்சு. தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுவாரு, கையில ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ எடுத்து எழுதுறதுதான் தலைமை ஆசிரியர்.
ம்
ஆனா கத்திரிக்கோல் எடுக்கிறார் நடுவர் அவர்களே. தலைமை ஆசிரியர் வர மாணவர்கள்ல ஒரு 100ல 90 பேரும் முடி வெட்டு சரியில்லை.
எதுக்கு? ஓ,
எல்லாம் ஒரு ஒரு கட்டிங், ஸ்டெப் கட்டிங், அந்த கட்டிங்லாம் போய் இன்னைக்கு mushroom cutting, one side cutting, two side cutting, இந்த இடத்துல ஜிக்ஜாக் கட்டிங், இந்த இடத்துல ஹார்ட் போடுறது, சைடுல வந்து ஹார்டின் விடுறது, இப்படி பல்வேறு கட்டிங். அதுல வேற கலரிங் எல்லாம் வேற கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு இப்படி இருக்கக்கூடிய
பேப்பர்ல ஓவியம் வரைய சொன்னா தலையிலேயே வரைஞ்சுக்கிறியா?
தலையிலே ஓவியம் வரைந்து எல்லா இடத்தையும் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு மாணவர்கள் மாறி இருக்கு. அப்படி பள்ளிக்கூடத்துக்கு வந்தா அந்த தலைமை ஆசிரியர் எப்படி பாடம் நடத்த முடியும், அந்த ஆசிரியர்கள் எப்படி மாணவர்கள் ஒழுக்க நெறியை சொல்லி இருக்க முடியும்? அதனால எழுதுகோலை எடுக்க வேண்டிய கையில, இல்ல சாக்பீஸ் எடுக்க வேண்டிய கையில அந்த பிரின்சிபல் தலைமை ஆசிரியர் கத்திரிக்கோல் எடுத்து 50 பேருக்கு வெட்ட ஆரம்பிச்சாரு. அவர் கை வலிக்கு போய் தலைமை ஆசிரியர் வெட்டுறது உண்மையா நடந்த நிகழ்வு.
நல்ல தலைமை ஆசிரியர்.
57 மாணவர்களுக்கு வெட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. பிறகு ஆளை வர வச்சு அவங்களையும் வச்சு வெட்டுறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கு முடி வெட்டுவதிலிருந்து ஆடை உடுத்துவது, அவர்கள் ஆடை உடுத்து செல்கின்ற பொழுது அந்த பேண்ட் கீழே இறங்கி இருக்குது.
ம்
அது அநாகரிகமாக அந்த காட்சி காணுது. அதை பத்தியில எந்த வருத்தமும் இல்லை. அப்ப பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் நாம சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு மாறி இருக்கு என்று சொன்னால் பெற்றோர்களை அந்த நாகரிகம் பாடாய்படுத்துகிறது என்றுதான் பொருள். எங்களுடைய அணி தலைவர் சொன்னாரு, ஃப்ரீ வீடியோ ஷூட், அதாவது ஃப்ரீ வெட்டிங் வீடியோ ஷூட், திருமணத்துக்கு முன்னாடி வீடியோ ஷூட் பண்றது. இதனால பல உயிர்கள் போயிருக்கு. நடுவர் அவர்களே, நீங்க செய்தித்தாள்களை பார்க்கலாம்.
ம்
இந்த ஃப்ரீ வெட்டிங் ஷூட்னால எங்க போய் எடுக்கிறது? பெரிய மலையில போய் எடுக்கிறது, பாலம் கிணத்துக்கிட்ட போய் எடுக்கிறது, அதுக்கடுத்து ரயில்வே ரோட்டு கிட்ட போய் எடுக்கிறது, ஒரு ஆத்துல அருவியா குளிச்சுக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருக்கு அங்க போய் எடுக்கிறது எடுத்து மாப்பிள்ளையும் பொண்ணும் கல்யாணத்துக்கு அப்புறம் சொர்க்கத்தை பார்க்கலாம்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சுட்டு எங்களை மன்னிக்கவும், இது தெரியாம நடந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படி சம்பவம் நிறைய நடந்திருக்கு, பத்திரிகையில வந்திருக்கு.
பத்திரிகையில வந்திருக்கு. இது போன்ற அநாகரிகமான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் சொல்லுகிறோம், நாகரிகம் என்பது ஒரு அளவோடு இருக்கின்ற பொழுது அது அழகுதான், அதை ரசிக்கலாம். ஆனால் அது அளவுக்கு மீறிவிட்டது இன்றைக்கு. அது நம்மை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த வேளையில நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே.
அருமை அருமை,
நிறைவாக ஒரு அருமையான பாடல், பழங்காலத்து பாடல். ஆனா அது இப்ப இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மெட்டு போட்டு பாட்டு பாடியிருக்கேன். அந்த வரிகளை பாடுகிறேன் பாருங்கள் நடுவர்களே. இன்றைக்கு நாகரிகம் எப்படி நம்மை பாடாய் படுத்துகிறது என்பதற்கு ஒரு உதாரணம்.
பாடுங்க.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலு நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலு நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். செல்லும் இடமெல்லாம் செல்வத்தை சேர்த்து வச்சு சிறப்பாக வாழ்ந்ததெல்லாம் அப்போ. எப்போ? செல்லும் இடமெல்லாம் செல்வத்தை சேர்த்து வச்சு சிறப்பாக வாழ்ந்ததெல்லாம் அப்போ. இன்று செல்போனில் சீட்டாடி செல்வத்தெல்லாம் தொலைச்சு புட்டு தெருவுலதான் நிக்கிறாங்க இப்போ.
Online rummy.
Online rummy. இன்னைக்கு செல்போனில் சீட்டாடி செல்வத்தெல்லாம் தொலைச்சு புட்டு தெருவுலதான் நிக்கிறாங்க இப்போ. நடுவர்களே, காலமாடு ரெண்டு கட்டி கால் கடக்க ஏரோட்டி விவசாயம் பார்த்ததெல்லாம் அப்போ. எப்போ? அப்போ. இன்னைக்கு காடுகளை அழிச்சு புட்டு கட்டிடங்க கட்டி புட்டு காற்றத்தான் தேடி அலைகிறோம் இப்போ. இன்னைக்கு காடுகளை அழைச்சு புட்டு கட்டிடங்கள் கட்டி வச்சு சுவாசிக்க காற்றத்தான் தேடி அலைகிறோம் இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலு நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். அது மட்டும் இல்ல, காலையில பழைய சோறும் மாலையில சோழ சோறும் தின்னு புட்டு 100 வருஷம் வாழ்ந்ததெல்லாம் அப்போ. எப்போ? காலையில பழைய சோறும் மாலையில சோழ சோறும் தின்னு புட்டு 100 வருஷம் வாழ்ந்ததெல்லாம் அப்போ. இப்போ காலையிலும் மாலையிலும் பாஸ்ட் புட்டை தின்னு புட்டு பாஸ்டாவே போறாங்க இப்போ. இன்னைக்கு காலையிலும் மாலையிலும் பாஸ்ட் புட்டை தின்னு புட்டு பாஸ்டாவே போறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். நடுவர் அவர்களே, இன்றைய சூழ்நிலையில் நாகரீகம் என்பது உணவு, உடை இந்த இரண்டிலும் நிச்சயமாக நம்மை பாடாய் படுத்திக் கொண்டுதான் இருக்கிறதற்கு இது போன்ற ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லி நான் என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நாகரீகம் நம்மை பாடாய்படுத்துகிறது, பாடாய்படுத்துகிறது. நன்றி, வணக்கம் நடுவர் அவர்களே.
சபாஸ். கவிஞர் சிலம்பரசன் இந்த நாட்டு நடப்பா அப்படியே பாட்டும் சேர்த்து பாடி அழகா பேசினாரு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரை மனிதன் அரை ஆடை அப்படின்னு வச்சுக்கலாம். ஒருத்தனை அரை மனிதன்னா லூசுன்னு சொல்லுவான். அரை குறையா ஆடை அணிஞ்சா அவனை பைத்தியம்பான். ஆனா இன்னைக்கு அரை குறையா ஆடை அணிஞ்சா அது நாகரிகம்னு வாழக்கூடிய இந்த நாகரிகம் நம்மளை பாடாப்படுத்துதா பண்படுத்துதான்னு அழகா கேள்வி வச்சார். அருமையா பேசினார். பாடாய் படுத்துறதுனாலதான் இன்னைக்கு வகுப்புல ஆசிரியர் பாடம் சொல்லி தர்றதை விட்டுட்டு அவன் முடிய முதல் சீர்திருத்தணும், அப்பதான் அவன் ஒழுங்கா வந்து மாணவன மாதிரி காட்சி தருவான். உள்ள வர்றப்பயே யாரோ எவனோ போல வர்றான்னு சொல்லி பயமா இருக்குது என்று அருமையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நம்ம கண்ணு முன்னால கொண்டு வந்தாரு. இன்றைய நாகரீகம் பாடாய் படுத்துகிறது என்று அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு சொல்லிட, இன்றைய நாகரீகம் நம்மை பண்படுத்துகிறது என்ற அணிக்காக ஆசிரியர் அன்பு கார்த்திகாயனி வருகிறார். வாங்க.